உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்கள், அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு: தும்பிக்கை இல்லாத பிள்ளையாரை நன்னிலம் பூந்தோட்டம் அருகே உள்ள இதழைபதியில் காணலாம். இங்கு இவர் வலது காலை தொங்க விட்டு இடது காலை மடித்து இடது கையை இடது கால் மீது வைத்து வலது கையை சற்று சாய்த்து அபயகரமாய் விளங்குகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 15/5/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விஸ்வாவசு, tamil மாதம் வைகாசி 1ஆம் தேதி. இன்று வைகாசி மாதம் பிறக்கிறது. விஷ்ணுபதி புண்ணிய காலம், திருமாலிச்சோலை கள்ளழகர் மலைக்கு புறப்பாடு, காஞ்சிபுரம் வரதராஜ திருக்கல்யாணம், சோழசிம்மபுரம் லட்சுமி நரசிம்மர் கண்ணாடி பல்லக்கில் பவனி, உலக குடும்ப தினம், சூன்ய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி திருதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:05 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை மதியம் 1:24 வரை. அதற்கு பிறகு மூலம். யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கிருத்திகை ரோகிணி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி mesham rishabam. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பெண்களால் தீமை அடைபவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். எல்லோருக்கும் எல்லா வசதிகளும் பெண்களால் அமைவது இல்லை. ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அவரவரது தகுதிக்கு ஏற்ப வரும் மனைவியால் நன்மைகளை அதிகமாய் அடைகிறார். ஒருவர் கிராமத்தில் விவசாய வேலையை பார்த்து கொண்டு ஆடு மாடுகளை வளர்த்து கொண்டு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து வருவார். அவருக்கு 10 ஏக்கர் நிலத்தோடு மாடு கன்றுகள் பாக்கியத்தோடு பெண் வந்து சேர்ந்து விடும். இதுபோல் நகரத்தில் சாதாரண வாழ்க்கையில் உள்ளவருக்கு பெரும் பணக்கார வீட்டிலே பெண் கொடுத்து விடுவார். காதலோ வசியமோ அல்ல, இயற்கையாகவே இது அமைந்துவிடும். இத்தகைய யோகத்தை அடைய போகின்றவர்கள் ஜாதகத்தை கொண்டு கூறிவிடலாம். ஒருவரது ஜாதகத்திலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருந்தாலும் அல்லது மேற்கண்ட இரு கிரகங்கள் கேந்திர ஸ்தானத்தில் அமைந்து இருந்தாலும் பெண்களால் உயர்வு அடைவார்கள், நல்ல மனைவியை அடைவார்கள். ஆனால் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய இருவர் ஒருவர் பகைஸ்தானத்தில் இருந்து விட்டார், அவர்கள் பெண்களால் கெட்ட பெயர் எடுப்பதோடு பொருள் இழப்பையும் அடைவார். எனவே படிப்பது வளர்வது நல்லபடியாக இருந்தாலும் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்பதை உணர வேண்டும். லட்சியத்தோடு வாழ்வதற்கு யோகமான மனைவியை அடைய இந்த எளிய பரிகாரத்தை செய்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். முதலாவது பரிகாரம், உங்கள் ஊரில் உள்ள ஆலயத்தில் கன்னிமார் சன்னதி இருக்கும். அந்த கன்னிமார்களுக்கு 27 வளர்பிறை ஏகாதேசி திதிகளிலே நெய்விளக்கு ஏற்றி தொடர்ந்து வணங்கி வருபவர்களுக்கு யோகமான மனைவி அமைவார். கிராமங்களில் கன்னிமார் ஆலயமும் காட்டு பகுதியிலே இருக்கும் நகரங்களில் உள்ள சிவன் கோயில்களில் கன்னிமார் சன்னதிகள் இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஏழ்மையிலே வாழ்ந்த இளைஞர் ஒருவர் ஒரு கடையில் வேலையில் சேர்ந்தார். என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த அவருக்கு மேற்படி பரிகாரத்தை சொன்னேன். அவரும் கன்னிமாரை வணங்கினார். முடிவில் கடை முதலாளி மனமுவந்து அவரை மருமகனாக ஆக்கிக் கொண்டார். இன்று அவர் கோட்டீஸ்வரர். எனவே இது என்னுடைய அனுபவத்தில் கண்ட உண்மை.
இரண்டாவது பரிகாரம், பெண்களால் எந்த நிலையிலும் கெட்ட பெயர் வராமலும் அழிவுகளும் விரயங்களும் வராமலும் இருக்க நினைப்பவர் 27 வளர்பிறை ஏகாதசி திதியிலே கன்னிமார் சன்னதிக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி வணங்கி வந்தார் பெண்களால் கெட்ட பெயர் வராது, அழிவுகளும் வராது. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே எட்டாவது பாவம் ஆயுஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம். அதனுடைய கிரக இணைவுகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் சூரியனும் செவ்வாயும் எட்டாம் இடத்திலே நிற்க, எட்டாம் இடத்தை பார்க்க உயரமான இடத்தில் இருந்து கீழே விழுந்து மரணம் அடைகின்ற வாய்ப்பை பெறுவீர்கள். வெட்ட வெளியில் ஆயுஸ்தானம் சரராசியாக இருந்து ஆயுஸ்தானாதிபதி சனியும் சேர்ந்து உபய ராசியிலே நிற்க வெட்ட வெளி மைதானத்தில் ஜாதகர் மரணம் அடைவார். வீட்டில் இறப்பு. ஆயுஸ்தானம் சரராசியிலே நிற்க ஜாதகர் வீட்டிலே இறப்பார். கிணற்றில் மரணம். சனி சந்திரன் எட்டில் நிற்க ஆயுள் ஸ்தானாதிபதி சனி சந்திரன் உடன் நிற்க கிணற்றில் விழுந்து மரணமடைவார். தற்கொலை. சந்திரன் செவ்வாய் சனி கூடி எட்டாவது இடத்திலே நிற்க மூவரும் எட்டாவது இடத்தை பார்க்க தற்கொலை செய்து கொள்வீர். மாரகம் அல்லது பாதக தசா வரும் பொழுது செய்கின்ற வாய்ப்பை பெறுவீர்கள். தண்ணீரில் கண்டம். லக்னத்தில் அல்லது எட்டாவது இடத்திலே சூரியன் சந்திரன் செவ்வாய் சனி கூடியிருக்க கடல், ஆறு, குளம், குட்டை, நதி இவற்றுகளால் கண்டம் ஏற்படும். நெருப்பால் எட்டிலே தேய்பிறை சந்திரன் சனி சூரியன் ஆகியோர் கூடி நிற்க நெருப்பினால் கண்டம் ஏற்படும். நாகத்தால் மரணம். எட்டிலே தீயவர்கள் நிற்க நாளிலே சுக்கிரன் நின்று பார்வை பெறவில்லை என்றால் நாகம் தீண்டி மரணம் அடைவீர். இப்படி தனித்தனி கிரகங்கள், சூரியன் எட்டில் நின்றால் என்ன பலன், சந்திரன் எட்டில் நின்றால் என்ன பலன், செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி ராகு கேது இவர்கள் எட்டாவது இடத்திலே நின்றால் என்னென்ன பலன் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே செவ்வாய் சிம்ம ராசிக்கு செல்லும் ஜூன் 2025 இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தொழில், பணம், பதவி எல்லாம் வரிசையாக வரப்போகிறது. செவ்வாய் சிம்ம ராசியிலே மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திலே அருமையான பரிகாரங்கள் எதுவும் இன்றி அவர்களுக்கு கோச்சார அந்த சஞ்சாரத்தால் கிடைக்கின்ற பலாபலனை இப்பொழுது நாம் இந்த பதிவிலே பார்ப்போம். செவ்வாய் கிரகங்களின் தளபதி என்றும் சக்தியின் சின்னமாகவும் அதிர்ஷ்டமாகவும் பலன்களை அளிப்பவர் என்றும் பார்க்கப்படுகிறார். ஜூன் 2025 செவ்வாய் சிம்ம ராசிக்கு நுழைவதால் சில ராசிக்காரர்களுக்கு இதுவே வாழ்வில் பெரிய முன்னேற்றத்தையும் பொருளாதார உயர்வையும் தருகிறது. முதலிலே kadagam. செவ்வாய் சிம்ம ராசிக்கு ஜூன் மாதத்தில் செல்ல இருக்கின்றார். முதலிலே பலாபலனை அடைகின்ற ராசி கடகமாக இருக்கிறது. kadagam பதவி உயர்வு, பண வழி பெருமிதம். செவ்வாய் கடக ராசியின் இரண்டாவது வீட்டிலே பயணம் செய்ய உள்ளதால் கடக ராசிக்காரர்களுக்கு திடீர் நிதி ஆதாயங்களை சந்திக்க போகின்றார். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, வியாபார வளர்ச்சி, பழைய முயற்சிகளுக்கான வெற்றி, தன்னம்பிக்கை உயரும், பல தரப்பட்ட திட்டங்கள் வெற்றி பெறும். இரண்டாவது ராசியாய் திகழ்கின்ற thulam, வருமானம் கூடும், சொத்து சேர்க்கை சாத்தியம். thulam ராசிக்காரர்களுக்கு 11வது வீட்டிலே செவ்வாய் நுழைவதால் இந்த ராசிக்காரர்களுக்கு பணவரவுகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். லாபகரமான முதலீடு, புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பு, வணிகத்தில் எதிர்பாராத லாபம், சமூக மரியாதை உயரும், வாழ்க்கை தரம் மேம்படும். மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற viruchagam, தொழிலே புரட்சி, வெற்றிக்கு வாசல். விருச்சக ராசிக்காரர்களுக்கு 10வது வீட்டிலே செவ்வாய் பயணிக்க உள்ளதால் இது இவர்களது தொழில் வளர்ச்சிக்கும் மற்றும் வாழ்க்கை மாற்றத்திற்கும் வழி வகுக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்பு, பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, வணிக ஒப்பந்தத்தில் வெற்றி, சம்பள உயர்வு, தொழில் நோக்கில் நம்பிக்கையும் புரட்சியும். ஜூன் 25, 2025 செவ்வாய் பெயர்ச்சி kadagam, thulam, viruchagam ஆகிய ராசிக்காரர்களுக்கும் வாழ்வில் பெரும் திருப்பு முனையாய் தரும் மாதமாய் அமைய இருக்கிறது. தொழில், பணம், சொத்து என அனைத்து துறைகளிலும் வெற்றியின் சிகரத்தை எட்ட வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் ராகு கேது, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலாபலன்களும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது.
ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் rasipalan அன்பர்கள் நன்றாக பயன்படுத்துவதற்காக அவர்களுடைய ராசியை தேர்ந்தெடுத்து நன்மை பெறுகின்ற வகையிலே உண்மையிலே இது வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக மாலை 2:06 வரை நண்பகல் இவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை இருப்பதா எதிலும் இவர்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த இவர்கள் செய்ய வேண்டிய காரியம் தொடர் நிலை முருகனின் வழிபாடு, சக்தி வாய்ந்த வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய. குறிப்பாக வாகனங்களில் இவர்கள் அதை ஓட்டும் பொழுது கவன சிதறலின்றி ஓட்ட வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணியை இவர்கள் கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மதியம் 2:06க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சணை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனை தொடர் நிலை வழிபாடு செய்து வணங்கி வர வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் சச்சரவு வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்போர் நட்பு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். மனநிறைவு ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். மன நிறைவு ஏற்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் பக்க பலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சியை எடுப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள், சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.